ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ரொம்ப நாள் கழித்து டே லைஃப்பை வந்து நான் வீடியோவாக போடுறேன். நிறைய புக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் அந்த கதை படித்து அந்த சொல்கிற இதுவே கொஞ்சம் இப்போ இல்லாமல் இருக்குது. நேற்று வந்து இட்லி கொஞ்சம் மீந்து போச்சு நைட்டு. அதனால் அப்படியே பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதை தான் எடுத்து நல்லா உப்பு தண்ணியில் முக்கி எடுத்து உதுத்து உப்புமா கிண்டிக்கிட்டேன். இது வந்து தக்காளி காய் பிக் பாஸ்கெட்டில் காட்டினாங்க. அதனால் அது வாங்கி சாம்பார் மாதிரி வச்சா நல்லாயிருக்கும்னு வச்சேன். ஆனால் என்னன்னே தெரில, பருப்பு வேகவே இல்லை. திரும்பவும் வச்சு பார்த்தேன். திரும்பவும் ஒரு தடவை வேகலைன்னா அது அப்படியே தான் எப்போதுமே இந்த மாதிரி மக்கர் தான் பண்ணுது. சப்பாத்திக்கு ராஜ்மா கறி வச்சுருந்தேன். நான் வந்து மத்தியானமாக அதை எடுத்து சாப்பிட்டு வயசாயிடுச்சா ரொம்ப செரிக்கவே மாட்டேங்குது. இல்லைன்னா கையை முதுகு வலி, கை வலி அப்படின்னு ஏதாச்சும் ஒரு வலி, ப்ரோட்டீனை சாப்பிடுங்கன்னு இந்த சுண்டல் வகையில் சாப்பிட்டு நம்ம இந்த பா உடம்ப வலி இல்லாமல் மேனேஜ் பண்ணுறதுக்கே பெரிய வேலையாக இருக்குது. அப்புறமா சாயந்தரத்துக்கு ராஜ்மா பிடிக்காதவங்களுக்காக ஒரு வெள்ளை சுண்டலும் பண்ணிவிட்டு முருங்கைக்கீரை பொரியல் பண்ணியிருந்தேன். இது லஞ்சுக்காக செஞ்சுக்கிட்டேன். காலிஃப்ளவரும் இந்த கேப்சிகமும் போட்டு ஒரு வறுவல். இதை ச மத்தியானம் எடுத்துக்கிட்டு நைட்டுக்கும் நம்ம வேறு டிஃபன் ஏதாச்சும் செஞ்சுக்க வேண்டியது தான். முருங்கைக்காய், மாங்காய், கத்திரிக்காய் போட்டு ஒரு சாம்பார், ரசம். இன்றைக்கி இந்த மாதிரி தான் லஞ்சு கொடுத்து சப்பாத்தியோட கொடுத்து விட்டுட்டு இதெல்லாம் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் சாயந்தரமாக கொஞ்சம் மேலே போய் நடக்கலான்ட்டு டீயை ஒரு அரை டம்ளர் எடுத்துக்கிட்டு போனேன். ஆனால் வந்து வானம் வந்து ஒரு மாதிரி மழை வர மாதிரியே தான் இருந்துச்சு. ஒவ்வொரு நாள் போய் நடக்கலான்னு தோணும். ஒவ்வொரு நாள் கால் வலி அது இதுன்னு சோம்பேறித்தனமாக படுத்துருவேன். இன்றைக்கி போவோன்னு போயிட்டு வந்தேன் கொஞ்சம் நேரம். அப்புறமா விளக்கேற்றுவோன்னு இந்த பேக் சைடில் சைடில் இருக்கிற டோரை மூடலான்னு சொல்லிட்டு அதுக்கு அங்கே போனேன். அதை போய் மூடிட்டு வந்து இங்கெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணுவோன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விளக்கேற்றிட்டு வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி தொடச்சி விட்டேன். சாமிக்கு காலைல நைவேத்தியம் பண்ண சாப்பாடெல்லாம் கூட சாப்பிடவே இல்லைங்க, அப்படியே இருக்குது. காலையில் கொஞ்சம் பசித்து நல்லா சாப்பிட்டுட்டேன்னா மத்தியானத்துக்கு ரொம்ப லேட் ஆகுது. திடீர்னு நல்லா மழையும் ஃபுல்லாக வந்துடுச்சு. நல்ல மழை ரொம்ப நாள் கழித்து. ஆனால் இந்த மழை இப்போ நல்லா வந்தால் சந்தோஷமே பட முடியல. ஏன்னா இந்த காவேரி வாட்டருக்காக ரோடெல்லாம் பைப்பு போடுறேன்னு வெட்டி வெட்டி பள்ளம் எடுத்து பைப்பை போட்டு மண்ணை நிரப்பினோன்னா அந்த மண்ணெல்லாம் நம்ம கால் அப்படியே உள்ளே போயிடுது, செருப்பெல்லாம் சேராயிடுது. இது வந்து மறுநாள் மதியம் சாய்க்காக செஞ்சேன். காலையில் ஃபுல்லாக கரண்ட்டே இல்லை இந்த மழையில், இடி இடித்த மழையில் நைட்டு விடிய காலம்புரை எழுந்து என்னால் செய்ய முடியலன்னு அவங்களுக்கு வெறும் இட்லியும் சாம்பார் சட்னியோடு அனுப்பியாச்சு.
அதுக்கப்புறம் இவனுக்கு மட்டும் ஒரு கீ ரைஸும் தொட்டுக்கிறதுக்கு ஒரு சிக்கன் வறுவல் பிக் பாஸ்கெட்டில் போட்டால் உடனே ஒரு கால் மணி நேரத்தில் வந்துடும். ஆனால் வந்து பிக் பாஸ்கெட்டில் ஒரு two fifty minimum two fifty இருக்கணும் மினிமமாக. அதுக்கு மேலே ஓகே, அப்போ தான் ஃப்ரீ டெலிவரியில் கொண்டு வருவாங்க. எக்ஸ்ட்ரா சார்ஜு ஒரு சிக்ஸ் ருபீஸ் போடுவாங்க, அவ்வளோதான். கரண்ட்டு இப்பையும் இல்லைங்க. நான் வந்து சமைச்சிக்கிட்டே வந்து பாத்திரத்தெல்லாம் போட்டிருந்தேன். சரி, என்னமோ எனக்கு ஒரு டவுட்டு, இப்படி ஃபுல்லாக ஆஃப் ஆகிருக்க, ஆனால் முடிஞ்சிருக்குமோ, நம்ம ஜாமான் எடுத்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஹீட்டெல்லாம் அப்படியே தான் இருந்தது. இப்போ தான் போயிருக்கு கரண்ட்டு. பாத்திரங்கள்லாம் செக் பண்ணி பார்க்குறப்ப லைட்டான இன்னொரு வாஷ் இருக்கும் போல் இருக்குது. நம்ம அதில் போடுற அந்த சால்ட்டு அந்த பவுடரோட இது கொஞ்சம் ஒயிட்டாக தெரிஞ்சிச்சு. சரின்னு அப்படியே வச்சுட்டு மூடிட்டேன். ஏன்னா இதை கலைச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் இதை பக்குவமாக அடுக்கிறதுக்கு அதுதாங்க பெரிய வேலை இதில். ஏன்னா நம்ம ஒன்று மேலே ஒன்று இருக்கிற மாதிரி அதை கவுத்துட்டோன்னா அந்த மேலே இருக்கிற பாத்திரம் அது வாஷ் ஆகாது. ஏன்னா இது வந்து தண்ணியை தான் ஃபோர்ஸாக அதை வந்து அடித்து தான் இது கழுவுது. நம்மள மாதிரி க தேய்ச்சி கழுவுறதில்ல. அதில் போடுற அந்த லிக்யூடு, சால்ட்டு, பவுடரு இதெல்லாம் தான் அந்த ஹாட் வாட்டரு இதில் தான் இது க்ளீன் ஆகுது. அப்படியே இருந்தால் கூட நம்ம டீயில் கலக்கிறதுக்கு ஸ்பூன்லாம் போட்டோன்னா அந்த டீ கரை ரொம்ப ஸ்பூன்லலாம் மேலே போக மாட்டேங்குது தண்ணி. ஆனால் டீ பாத்திரத்துலலாம் ஹெல்ப்பர் வந்து நமக்கு கழுவுறப்போ ஒரு ரிங் மாதிரி ப்ரௌன் இருக்கும். அதெல்லாம் கூட இதில் போட்ட பிறகு எடுத்துகிட்டு பாத்திரம்லாம் நல்லா பளிச்சுன்னு ஆயிட்டு சரின்ட்டு அதோட அப்படியே மூடி வச்சுட்டேன். நான் எடுக்கலை எதுவுமே. ரைஸ் இப்பெலாம் போட்டு கீ ரைஸ்க்கு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் சிக்கனை வறுத்து வச்சிடலாம். மணியும் ஆயிட்டு லஞ்சு கொடுக்குற டைம் அவனுக்கு. முக்கால்வாசி நாள் காலையிலே செஞ்சேன்னா குழம்பு வகை இந்த மாதிரி தான் செய்வேன். அதனால் இன்றைக்கி ரொம்ப நாள் ஆச்சு லீவ் விட்டதுலேருந்து செஞ்சே தரலன்னு இன்றைக்கி தான் இந்த மாதிரி ஒரு கீ ரைஸும் சிக்கன் ஃப்ரையும் கொடுத்தேன். அது டீப் ஃப்ரைலாம் பண்ணல, சும்மா தவாவில் தான் மீன் வறுக்கிற அந்த தோசைக்கல்லுலேயே வறுத்து எடுத்துட்டேன். அவனுக்கு மட்டும்தான் இன்றைக்கி கொடுத்த வசி கொஞ்சமாக தான் போட்டு வாங்கினேன். இதை வறுத்து கொடுத்துட்டு அவனுக்கு ஒரு ரைத்தா, கொஞ்சம் வெள்ளரிக்காய், ஏன்னா காய்கறியும் சேர்த்துக்கணும்ல, அதனால் ஒரு காய்கறியும் வேறு எதுவும் செய்யாத வாசி குக்கும்பரோட கொடுத்து விட்டுட்டேன். அப்புறம் பார்த்தா கரண்ட்டு வந்துருந்ததுங்க. திரும்ப பார்க்குறேன் ஆஃப் அன் ஹவர் இருக்குது அதில். நல்ல வேளை எடுக்கலைன்னு நினச்சிக்கிட்டேன். Okay, tata, bye bye, thank you.